இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய இறைவார்த்தை பகுதி நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கக்கூடிய நம்பிக்கையான செய்தி. நாம் வணங்குகிற வழிபடுகிற இறைவனால் மன்னிக்க முடியாத குற்றம் என்று எதுவுமே கிடையாது. ஆனால் எப்பொழுது நாம் அவருடைய பாதத்திலே நம்மையும் நம்முடைய பாவ வாழ்க்கையும் முழுவதுமாக சரணாகதி அடைகின்றோமோ அப்போது ஆண்டவர் நம்மை ஏற்று தன்னுடைய அன்பு பிள்ளையாக, சுவீகார பிள்ளையாக மாற்றுகிறார். அதுதான் இன்றைய முதல் வாசகத்திலே பவுலடியார் தன்னுடைய சுயசரிதையை நமக்கு முன்னால் எடுத்துரைத்து, என்னை விட பெரிய பாவி என்று நீங்கள் யாரும் இருக்க முடியாது, என்னுடைய வலுவின்மையில்தான் ஆண்டவருடைய வல்லமை சிறந்தோங்கி செய்தது, எனவே நான் என்னையே உங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக கொடுக்கிறேன் என்று பவுலடியார் தன்னுடைய வாழ்க்கையை, கடந்த கால வாழ்க்கையை திருப்பி பார்த்து அந்த மக்களுக்கு ஒரு படிப்பினையை கொடுக்கிறார். ஒரு காலகட்டத்திலே நான் இந்த யூத மறையில் இருந்து கொண்டு கிறிஸ்துவ மக்களை நான் ஒழித்தெடுக்க வேண்டும், அவர்கள் எல்லாரையும் நான் தீர்த்து கட்ட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தேன். பாவ வாழ்விலே நான் இருந்தேன். ஆனால் ஆண்டவர், உயிர்த்த ஆண்டவர் என்னை தடுத்தாட்கொண்டு என்னை அவருடைய பிள்ளையாக மாற்றிக்கொண்டார். எனவே நான் அவருக்கு துரோகம் செய்த ஒரு பெரிய பாவியாக இருந்தாலும் என்னை முழுமையாக ஏற்று அவர் அன்பு செய்கின்ற இறைவனாக இருக்கிறார். எனவே என்னுடைய கடந்த கால வாழ்க்கையை நான் நினைத்து பார்க்கிற பொழுது கடவுளால் மன்னிக்க முடியாத பாவம் என்று எதுவுமே கிடையாது. அவர் என்னை மன்னிக்க ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார். ஆனால் நான் செய்ய வேண்டியது அல்லது நாம் செய்ய வேண்டியது அவருடைய பாதத்தில் நம்மை முழுமையாக ஒப்பு கொடுக்க வேண்டும். அதுதான் பவுலடியார் அது தன்னுடைய வாழ்க்கையில் அவர் செய்தார். எனவே ஆண்டவர் தாமே என்னுடைய உரிமை சொத்து என்ற திருப்பாடலில் நாம் பாடியது போல ஆண்டவரை தன்னுடைய சொந்தமாக மாற்றிக்கொள்கிறார். ஆனால் நற்செய்திக்கு நாம் வருகிற போது நேர் எதிர்மாறான ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். இந்த பரிசேயர், சதுசேயர், மறைநூல் அறிஞர், இந்த குழுக்கள் எல்லாமே தங்களை நீதிமான்களாக கருதி கொண்டார்கள். ஆண்டவர் அதனால் தான் அவர்களை ஒவ்வொரு முறையும் சாடுகிறார். ஐயோ கேடு என்று அவர்களை சபிக்கிறார். காரணம், ஒரு வழிகாட்டிகளாக இருக்கக்கூடிய அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை சுய ஆய்வு செய்யாமல் தன்னுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறது என்பதையெல்லாம் அவர்கள் கண்டு கொள்ளாமல் தாங்கள் மட்டும் நீதிமான்களாக தங்களை கருதி கொண்டு எல்லாரையும் அவர்கள் தீர்ப்பிட்டு கொண்டிருந்தார்கள். எனவே தான் அவர்களை வன்மையாக சாடுகிறார். ஒரு குருடு மற்றொரு குருடனை வழிகாட்ட முடியாது. நீங்கள் உங்களுடைய பாவ வாழ்க்கையை பற்றியெல்லாம் யோசிக்காமல் உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் அடுத்தவரின் மீது திணித்து நீ அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன் என்று எல்லாரையும் குறை சொல்லி கொண்டிருக்கிறீர்கள். எனவே நீங்கள் மனமாறுங்கள் என்று சொல்லித்தான் இன்றைய நற்செய்தியிலே அவர்களை வன்மையாக கண்டிப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த அதிகால வேளையில் ஆண்டவருடைய இந்த சந்நிதியிலும் அன்னையின் திருத்தலத்தில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம் என்று சொன்னால், நாம் வணங்குகிற வழிபடுகிற இறைவன் நம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்ள ஒரு தந்தையாக இருகரம் விரித்து நம்மை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த இரண்டு பேரில் நாம் யாராக இருக்கிறோம் என்பதுதான். எப்பொழுது நம்மை நம்முடைய பாவத்தை ஏற்றுக்கொண்டு முழுமையாக அவருடைய சந்நிதியில் நாம் சரணாகதி அடைகிறோமோ அவர் ஏற்றுக்கொள்கிறார். பாவங்களை ஏற்றுக்கொள்ளாமல் நாம் நீதிமான்கள் வேடம் போட்டுக்கொண்டு அடுத்தவர்களை தீர்ப்பிடுகிற பொழுது அவருடைய சாபம் கோபம் நம்மை தண்டிக்கும். இன்றைக்கு அன்னையினுடைய திருப்பெயர் என்ற அற்புதமான நினைவை நாம் கொண்டாடுகிறோம். மரியே என்ற அந்த நாமத்தை நாம் ஒவ்வொரு முறையும் உச்சரிக்கின்ற போதெல்லாம் சாத்தானின் தலையில் கொட்டு விழுவதாக பல புனிதர்கள் சொல்கிறார்கள். இந்த அன்னையினுடைய பரிந்துரை பாதுகாப்பை திரு அவை நமக்கு முழுமையாக கொடுத்திருக்கிறது. பாவிகளுடைய தஞ்சமாக இந்த அன்னை நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். எங்கெல்லாம் அவர் காட்சி கொடுக்கிறாரோ பாவிகளுடைய மனமாற்றத்திற்காக ஜெபியுங்கள் என்றுதான் அந்த பிள்ளைகளுக்கு வலியுறுத்துகிறார். எனவே ஆண்டவரால் மன்னிக்க முடியாத ஒரு குற்றம் எதுவுமே கிடையாது. அதற்காக பரிந்து பேச திரு அவை அல்லது ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அன்னை மரியாள். அவருடைய நாமத்தை ஒவ்வொரு நாளும் நாம் துதித்து பாடி அவருடைய பரிந்துரையால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு ஆண்டவருடைய பிள்ளைகளாக அற்புதமான வாழ்க்கை வாழ தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவனே நம்ம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.